ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு ஒரு பொடி,
எனக்கு ஒரு புடி.
எனக்கு ஒரு பொடி.
சரி, இன்ட்ரோ கொடுத்துறேன் இரு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya.
Kalagalya vlogs.
Kalagalya
So என் கண்ணை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்போ தான் கண்ணை கசக்கிட்டேன், அதனால தான் அப்படி இருக்குது.
கண்ணை கசக்கி அழுவ ஆரம்பிச்சாங்க.
ஸோ இன்னைக்கு என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ என்னன்னு
நோம்பு கஞ்சி இதான் எங்க நோம்பு கஞ்சி குடிக்க போறோம்.
நோம்பு கஞ்சி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? ஸோ நாங்கள் எங்களுக்கு எப்போ ஃபஸ்ட்டு பழக்கமாச்சுன்னா, நாங்கள் வந்து காட்டன் ஹவுஸ் துணி கடையில் வேலை செய்யும் போது இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தா இல்லையா, பொன்மணின்னு.
கொஞ்சம் வச்சு நான் அப்படியே அங்கே ஓடிடுவேன்.
ஸோ அவ கூட வேலை செஞ்சிருந்த டைமில் அவங்க முஸ்லீமில் எல்லோரும் நோன்பு திறக்கும் போது இந்த நோன்பு கஞ்சி
ஓடு ஓடு.
எனக்கு எனக்கு
வாங்கிட்டு வந்து குடிப்பாங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் வேணும்.
அப்போ வந்து எங்களுக்கு பழக்கமானது.
எனக்கு தான்
ஸோ அதோட எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஏதோ ஒன்று வாங்கிக்கோ.
வருஷம் வருஷம் ஒரு டைம் ரெண்டு டைமாவது வாங்கி குடிச்சிருவோம். இந்த வருஷம் இப்போ தான்
யாமா
எனக்கு இதுல ஊத்து.
வாங்கியிருக்கோம்.
ஏன்னா செம்ம டேஸ்ட் இது மட்டும்தான். அது கூட என்ன தெரியுமா வாங்கியிருக்கோம்?
அச்சு, நீ ஃபஸ்ட் டைம் குடிக்கிறல்ல? ஆமாம், சைடிஷ் சொல்லு.
ஆ
சைடிஷ் கட்டணும்.
போண்டா,
வாவ்.
எனக்கு
சமோசா எல்லாம் வாங்கியிருக்கேன்.
எனக்கு ரெண்டு சமோசா.
அடுத்து அடுத்த பொட்டலத்தில் என்ன வச்சுருக்க?
அடுத்ததுல எனக்கு பிடிச்சது,
எனக்கு
வெங்காய போண்டாவா?
எஸ், அடுத்ததுல எல்லாருக்குமே பிடிச்சதை விட எனக்கு பிடிச்சது
சூப்பர்.
ஏய்
அச்சச்சோ.
மெதுவடை. ஏன் ஏன் மெதுவடை மிதக்குது?
ஏன்னா சுட்டு எடுத்தது.
ஒரு கடி ஒரு புடி.
எப்படா அச்சு எல்லாருக்கும்
சமோசா அச்சு.
இருந்தாலே மனசுதான் முக்கியம்.
கண்ணு பார்த்தீங்களா எப்படி சார்ந்து போச்சு என்னன்னே தெரியல. ரீசெண்ட் டைமாக நான் கண்ணு ஒரு கண்ணு ஒரு கண்ணு மாற்றி நான் க ஒரு மாதிரி கசக்கிட்டே இருக்கேன்.
எனக்கு ஒன்று, இது எனக்கு ரெண்டு, ஏன்னா இது ரெண்டு எனக்கு நான் வாங்கினேன்.
உங்களுக்கு ஏதாவது என்ன சொல்கிறது, இதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சால் ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ரெண்டு. ஓகே ஃபினிஷ். எனக்கு கை
என்ன பண்ணால் இந்த கண்ணு வந்து கசக்கிறது போகுன்றது எனக்கே தெரியல. ஐ ட்ராப்ஸ் வாங்கி விடலாமான்னு பார்த்தாலும் எனக்கு தொண்டை கசக்கும் அது, அதனால் நான் பண்ணல.
ஒன்று வச்சுட்டா, ஒன்னே ஒன்று வச்சிரு.
கண்ணே சார்ந்து போச்சு. என் கண்ணை பார்க்க எனக்கே பயமாக இருக்குது.
ரெண்டு மீதி எத்தனை?
சரி ஓகே, நோம்பு கஞ்சி குடிச்சோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெட்டரா. நான் குடிச்சிட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன்.
ஏன்னா
ஃபஸ்ட்டு வெங்காய போண்டாவே சூஸ் பண்ணுறேன். ஒரு கடி ஒரு புடின்ற மாதிரி முதல்ல குடிச்சிக்கிறேன். சூடு வாய் பார்த்துக்கிச்சு, பட் டேஸ்ட் வேறு லெவல்.
Yummy, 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 yummy.
உங்களுக்கு தராமல் சாப்பிட்றேன்னு திட்டுறீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் மசூதி இருந்தால் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ்க்குள்ளே போயிட்டு வாங்கி குடிங்க. எல்லாருமே
இது
ஃபோர் தேர்ட்டிக்கே
தருவாங்க.
என்னடா சோம்பு கஞ்சி
போயிடணும்.
ஃபோர் தேர்ட்டிக்கே போயிடணுமா?
சூப்பரா இருக்குடா. இந்த
நோம்பு கஞ்சினாலும் சமையல்
ஸோ எல்லா மசூதிலுமே கொடுப்பாங்க.
எனக்கும் பிடிச்சதுடா.
ம்.
நம்ம ஹிந்துஸில் வந்து கோயிலில் ஊற்றுற கூழ் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டோ, கோயிலில் போடுற பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அதெல்லாம் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டோ, அந்த மாதிரி இந்த இவங்க முஸ்லீம்ஸில் இந்த நோன்பு கஞ்சி வேற லெவல் டேஸ்ட் தான் சொன்னோம். நம்ம வீட்டில் பண்ணால் கூட இந்த மாதிரி டேஸ்ட்லாம் கிடைக்காது. கோயிலில் பண்ணுறது கோயிலில் பண்ணுறது தான், அந்த சாமியோட ஆசீர்வாதத்தோடு கிடைக்கும்ல, அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டு போல். அம்மா தான் இன்னும் குடிக்கல, குளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்த பேர் குடிப்பாங்க.
Yummy, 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 yum.
Finally நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தாழ்த்திக்கிட்டேன்.
வந்து அடிக்கிறேன்.
எல்லாரும் ரெண்டாவது ரவுண்டு வந்துட்டாங்க. அச்சு தான் இன்னும் மொதல் ரவுண்டே முடிக்கல.
நான் ரெண்டாவது ரவுண்டு.
குடிக்கலையா அச்சு?
ம், நான் வந்து சாப்பிட்டு குடிக்கிறேன்.
அம்மா மட்டும் வெயிட்டிங், இப்போ தான் வந்திருக்காங்க. ஃபைனலி அம்மா சாப்பிட்டதை நான் எடுக்கவே இல்லை. ஸோ நான் வந்து ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு வந்து படுத்துட்டேன்னா அம்மா வந்து நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் நல்லா இருந்தால் சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது ஒரு ஷார்ட் vlog மாதிரி தான், ஒரு மினி vlog அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இதோட நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.